அன்பார்ந்த மாணவர்களே, இளைஞர்களே, தமிழக வெற்றி கழகம் கட்சியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகாபலிபுரத்திலே நடைபெற்றது. அந்த கட்சி துவக்க விழாவிலே பங்கேற்று பேசிய அக்கட்சியினுடைய தலைவர் நடிகை விஜய் அவர்கள் சீமானை போன்று அக்கட்சி தொண்டர்கள் மற்றும் இளைஞர்களிடையே ஏராளமான கட்டுக்கதைகளை பேசியிருக்கிறார். அந்த கட்டுக்கதைகளிலேயே மிக முக்கியமான ஒரு கதையை பற்றி தான் நாம் இந்த காணொலியிலே பேசப் போகிறோம். அதாவது நம்ம கட்சி மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன கம்ப்ளைண்ட்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் அனைவருமே ஏழைகளாக இருக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம கட்சி மேலே வைக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்டு. ஆனால் நம்ம கட்சி ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி தானே, நாம் ஒன்றும் பண்ணையார்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி கிடையாது. இதற்கு முன்னாடியெல்லாம் பண்ணையார்கள் தான் பதவியில் இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் பதவி வந்த உடனே எல்லாரும் பண்ணையாராக மாறிடுறாங்கன்னு சொல்லி விஜய் அவருடைய தொண்டர்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலையும் பேசியிருக்கிறாரு. அந்த இளைஞர்கள் இந்த பேச்சை கேட்டு கைத்தட்டி ஆரவாரமாக வரவேற்றிருக்கிறாங்க. ஆனால் கடந்த காலத்தில் தொடங்கப்பட்ட கட்சிகளுடைய வரலாறை வந்து முதலில் நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அது காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம், அல்லது திராவிட கட்சிகளாக இருக்கலாம், அல்லது ஓபிசி சமுதாயத்திற்காக தொடங்கப்பட்ட சாதிய கட்சிகளாக இருக்கலாம், அல்லது தேசிய இனவாத கட்சிகளாக இருக்கலாம், மதவாத கட்சியாக இருக்கலாம். இப்படி இந்தியாவில் தொடங்கப்பட்ட அனைத்து கட்சிகளுமே பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்காக துவங்கப்பட்ட கட்சிதான் என்று சொல்லி கட்சி தொடங்கப்பட்டது. இப்படி பேசிய கட்சிகளுடைய வார்த்தைகளை நம்பி பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய ஏழை மக்கள் முதல் நபராக தங்களை வந்து அந்த கட்சிகளில் உறுப்பினர்களாக சேர்த்துக்கிட்டாங்க. பிறகு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் முதல் பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், கிளை செயலாளர் வரை எல்லாருமே பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஏழைகளால் தான் நிரப்பப்பட்டது. பிறகு கட்சியில் இணைந்த இந்த ஏழைகளை வைத்துக்கொண்டு அந்த கட்சிக்கான நிதியை திரட்டுவது, மாநாடு, பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவது, பிறகு ஒன்றிரண்டு தேர்தல்களில் பங்கேற்க செய்து அக்கட்சியை நன்கு வளர்த்து கொண்டார்கள். இந்திய சமூகத்தில் தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் காசு கொடுத்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலையை கட்சிகள் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதையே வந்து அந்த ஏழை மக்களிடையே, நிர்வாகிகளிடையே காரணம் காட்டி பணக்காரர்களுக்கு வந்து சீட்டு கொடுத்தார்கள். இப்படி ஏழைகளை வைத்து கட்சி கொஞ்சம் வளர்ந்த பிறகு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் கட்சி தலைவரை சந்தித்து, அதாவது இனிமே நீங்கள் எங்கே பொதுக்கூட்டம் நடத்தினாலும் மாநாடு நடத்தினாலும் நாங்கள் வந்து கட்சிக்கு வந்து செலவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரர்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவிகள்லாம் வந்து வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அந்த ஏழை மாவட்ட செயலாளரை கட்சி தலைமையை அழைச்சி, நம்ம கட்சி தேர்தலில் ஜெயிக்கணும்னு சொன்னால் பணம் செலவு பண்ணி ஆகணும், பணம் செலவு பண்ணோம்னா நம்மக்கிட்ட வந்து பணம் கிடையாது. ஆக புதுசாக வந்திருக்கிற அந்த பணக்கார நிர்வாகிகளை தேர்தலில் வந்து நிற்க வச்சு நீங்களாம் அவருக்கு வந்து ஒத்துழைப்பாக வந்து வேலை செய்யுங்க, அதாவது தேர்தலில் பிரச்சாரம் செய்யுங்க, அவருக்காக போஸ்டர் வைங்க, பேனர் வைங்கன்னு சொல்லி அந்த ஏழை நிர்வாகிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் தாஜா செஞ்சு அந்த கட்சிகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்த்தினாங்க. இப்படி ஏழைகளை வைத்துக்கொண்டு நிதி திரட்டி வளர்ந்த இந்த கட்சிகள் பிறகு கார்ப்பரேட்டுகளிடம் நிதி வாங்கக்கூடிய கட்சியாக மாறிப்போனது. ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்று இரண்டு இலவசங்களை மட்டும் ஏழை மக்களுக்கு கொடுத்துவிட்டு நாட்டில் இருக்கக்கூடிய காடுகள், மலைகள், விவசாய கச்சா பொருட்கள் உள்ளிட்ட அனைத்து செல்வ வளங்களையும் கார்ப்பரேட்டுகள் கொள்ளையடிப்பதற்காக கார்ப்பரேட்டுகளுடைய சேவகனாகவே கார்ப்பரேட்டுகளுக்கு திட்டங்களை வகுக்கக்கூடிய கட்சிகளாக இன்னைக்கு மாறி இருக்கின்றது. இப்படி பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய ஏழை மக்களை ஏமாற்றிய கடந்த கால கட்சிகளுடைய வரிசையில தான் இப்பொழுது புதிதாக துவங்கப்பட்டிருக்கிற தமிழக வெற்றி கழகமும் வரும். இந்த கட்சியில தற்பொழுது ஒரு சில பணக்காரர்கள் தான் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது இவர் என்ன பேசுறாருன்னா, நம்மளுடைய கட்சி ஏழைகளுக்காக துவங்கப்பட்ட கட்சி தானேன்னு பேசுறாரு. ஆனா இவருடைய கட்சியில இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஏழையா? அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா, அவரை பத்தி சொல்ல வேண்டியது கிடையாது. அவர் லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன். இப்போ ஒன்று இரண்டு பணக்காரர்கள் தான் இவருடைய கட்சியில இணைஞ்சிருக்கிறாங்க. எதிர்காலத்துல எப்படி புயல் காத்துல சிக்கி மரங்கள் வேரோடு புடுங்கி வீசப்படுகிறதோ அதுபோல இப்போது இருக்கக்கூடிய ஏழை மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் தூக்கி வீசப்படுவாங்க. அந்த பதவிகள் அனைத்துமே பணக்காரர்களால் அலங்கரிக்கப்படும். அது மட்டும் இல்லாம இவர்கள் பிற கட்சிகளை போன்று கார்ப்பரேட்டுகளிடம் இவரும் நிதி வாங்குவார்கள். கார்ப்பரேட்டுகளுக்காக சட்டங்களையும் திட்டங்களையும் வகுக்க சொல்லி இவர்களும் குரல் கொடுப்பார்கள். பெரும்பான்மை சமூகமான ஏழை மக்களை ஏமாற்றிய கடந்த கால பழைய கட்சிகளுடைய வரிசையில எங்கள் தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இருக்க மாட்டார் என்று அவருடைய தொண்டர்களும் இளைஞர்களும் நம்புவார்கள் என்று சொன்னால், அதாவது அவர்கள் பணத்தில் மட்டும் ஏழைகள் கிடையாது, அறிவிலும் ஏழைகளாகவே இருக்கிறார்கள் என்பதே பொருள். நடிகர் விஜய், நான் ஆட்சிக்கு வந்தா புதிய கல்விக் கொள்கையை ரத்து செய்வேன், பிறகு விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய விளைபொருட்களுக்கு சரியான விலையை நிர்ணயம் செய்வேன்லாம் பேசிட்டு இருக்கிறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உலகமயமாக்கல் என்று சொல்லக்கூடிய உலக வர்த்தக கழக அமைப்போடு இந்திய அரசு புதிய பொருளாதார கொள்கை எனும் கொள்கையில ஒப்பந்தமிட்டிருக்குது. அந்த புதிய பொருளாதார கொள்கையின் அடிப்படை என்னன்னா, அனைத்து துறைகளையுமே வந்து தனியார் மயப்படுத்துவது தான். ஆக தேர்தலில் பங்கெடுத்து வெற்றி பெற்று வரக்கூடிய எந்த கட்சியா இருந்தாலும் உலக வர்த்தக கழக அமைப்போடு போடப்பட்டிருக்கிற ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற முடியாது. இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சியில மாநில அதிகாரங்கள்லாம் பறிக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது. அனைத்து துறைகளுமே வந்து தனியார் மயப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படியான பாசிச சூழல்ல நடிகர் விஜய் அவர்கள் கட்சியை துவங்கி வச்சுக்கிட்டு நான் ஆட்சிக்கு வந்தா அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லி அவருடைய தொண்டர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில ஏராளமான கட்டுக்கதைகளை வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. உலக வரலாறு என்பது பணக்காரன் எப்போதுமே பணக்காரனுக்கு தான் சேவை செஞ்சிருக்கிறான். பணக்காரன் எப்போதுமே பணக்காரனுக்காக தான் சட்டங்களையும் திட்டங்களையும் வகுத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான வேலி நிலங்களை வாங்கி வச்சிருக்கிற பணக்காரன் அதுலேருந்து வரக்கூடிய ஒரு தலைவன் எப்படி நிலமற்ற ஏழைகளுக்கு நிலங்களை வந்து பிரித்து கொடுப்பான்? தன்னுடைய சாப்பிட்ட தான் தட்டை கழுவாதவன், தன்னுடைய உடையை துவைச்சி போட்டுக்காதவன், தன்னுடைய கழிவறையை தானே சுத்தம் செஞ்சிக்காதவன், தன்னுடைய வீட்டை தானே சுத்தம் செஞ்சு வச்சுக்காதவன், இவன் எப்படி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு திட்டங்களை வகுப்பான்னு எப்படி நாம் வந்து நம்ப முடியும்? ஆக நமக்கான தலைவர்கள் பணக்காரர்கள் கிடையாது. விவசாயத்தையே நம்பி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கும் விவசாயிகள், உடல் உழைப்பையே நம்பி உழைத்து கொண்டிருக்கும் தொழிலாளர்கள், படித்துவிட்டு வேலை கிடைக்காமல் அலைந்து கொண்டிருக்கும் இளைஞர்கள், சிறந்த கல்வி கிடைக்காமல் தெரிந்து கொண்டிருக்கும் மாணவர்கள், இவர்களிலிருந்து வரக்கூடியவர் தான் நம்முடைய தலைவராக இருக்க முடியும். இவர்கள்தான் பெரும்பான்மை ஏழை மக்களுக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் வகுக்க முடியும். ஆக விஜய் போன்ற பணக்கார டைம் பாஸ் தலைவரின் பின்னால் அணிவகுப்பதை மாணவர்களும் இளைஞர்களும் நிறுத்தி கொண்டு நமக்கான அதிகாரத்தை நாமே கைப்பற்றுவதற்கான முழக்கத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.